பாண்டியனோட கையில் சிக்கின தங்கமயிலினுடைய துருப்புச்சீட்டு, பாக்கியம் கொடுக்குற ஐடியா, ஏமாந்த ஒட்டுமொத்த குடும்பம். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ 1000 பொய் சொல்லியாச்சும் ஒரு கல்யாணத்தை நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப தான் பாண்டியன் வீட்டு மருமகளாக தங்கமயில பொய் பித்தலாட்டம் எல்லாமே பண்ணி சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் அதை ஒவ்வொரு நாளுமே மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்கமயில் பார்த்தீங்கன்னா ஒரு வித பதற்றத்தோடையே அந்த வீட்டில் இருந்துட்டு வராங்க. எப்போ மாட்டுவோம், நம்மளை பற்றின விஷயம் எப்போ வெளியே தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினைப்பிலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமுமே தங்கமயில் தத்தளிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் முதன் முதலாக தங்கமயில் சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. அதாவது தங்கமயில் அண்ட் சரவணனுடைய கல்யாணத்தை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பாண்டியன் பார்த்தீங்கன்னா தங்கமயில் கிட்ட ஆதார் கார்டை கேட்குறாரு. ஆதார் கார்டை கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வயசு தெரிஞ்சிருமே அப்படின்னா சரவணனை விடவும் நாம ஒரு வயசு மூத்தவங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடுமே அப்படிங்கிற பயத்தில் பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஆதார் கார்டை கொடுக்காம சமாளிச்சிடுறாங்க. ஆனாலும் சரவணன் உங்கள் வீட்டில் இருக்கிற ஆதார் அட்டையை நீ போய் வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி தங்கமயில அனுப்பி வைக்கிறாரு. வீட்டுக்கு போன தங்கமயில் நடந்த விஷயத்தை பாக்கியத்துக்கிட்ட சொல்லி புலம்புறாங்க. பாக்கியம் இதை எப்படியாச்சும் சமாளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தங்கமயிலோட அப்பா வெளியே டீ கடையில் டீ குடிக்கிறாரு. அங்கே எதேர்ச்சியாக வந்த பாண்டியன் அண்ட் செந்தில் ரெண்டு பேரையுமே பார்த்து பேசிக்கிறாங்க. அப்போது பாண்டியன் சரவணன் தங்கமயிலினுடைய கல்யாணத்தை பதிவு பண்ண வேண்டிய விஷயத்த சொல்கிறாரு. உடனே தங்கமயிலோட அப்பா அவளோட ஆதார் கார்டு என்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பர்ஸில் வச்சிருந்த ஆதார் கார்டை எடுத்து பாண்டியன் கிட்ட கொடுத்துடுறாரு. பாண்டியனும் அதை பார்க்காம வாங்கிக்கிறாரு. இதை எடுத்துட்டு பாண்டியனோட வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொடுக்கும்போது தங்கமயிலுடைய வயசு தெரிய போகுது. இதை பற்றி எதுவுமே தெரியாமல் வீட்டுக்கு வந்த தங்கமயிலோட அப்பா பாண்டியனை வெளியே வச்சு நான் பார்த்தேன், அவர் தங்கமயிலோட ஆதார் அட்டையை கேட்டாரு, நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாரு. அப்போதான் வயசு வித்தியாசத்தை பற்றி அவருக்கு தெரிய வரப்போகுது. ஆனால் இதில் மாட்டிக்கொள்ளாதபடி தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாக்கியம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தன்னுடைய மகள் தங்கமயிலுக்கு எதனா ஒரு ஐடியா கொடுக்க போகிறாங்க. அதன்படி இப்போதைக்கு இந்த பிரச்சனையை சமாளிக்கணும் அப்படின்னா ஆதார் அட்டையில் போட்டிருக்கிற வயசு தப்பு அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லிடு அப்படிங்கிற மாதிரியாவும் ஐடியா கொடுக்குறாங்க. ஸோ அதன்படி வீட்டுக்கு போகிற தங்கமயில் ஆதார் அட்டையினுடைய வயசு வித்தியாசத்தை பற்றி கேட்க போகிறாங்க. உடனே தங்கமயில் அது தப்பாக போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்க போகிறாங்க. ஸோ தங்கமயில் என்ன சொன்னாலுமே அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக நம்பிட போகுது. ஸோ அந்த வகையில் இந்த ஒரு விஷயத்தையும் எல்லாரையுமே நம்பிட தான் போகிறாங்க. ஆனால் மீனாவுக்கு மட்டும் ஆரம்பத்திலிருந்தே தங்கமயில் அண்ட் அவங்களுடைய குடும்பத்து மேலே ஏதோ ஒரு சந்தேகம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் இதை பற்றி கூட அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனா முயற்சி எடுக்கிறதுக்குமே வந்துட்டு வாய்ப்பு இருக்க போகுது. ஸோ எனிவே இப்படி தான் இப்போ பாக்கியலட்சுமி சீரியலுடைய கதை வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ ஒரு ஆதார் கார்டு விஷயத்தை வச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரமே ஓட்டிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.